நான் ஏன் ஒன்று நம்பணும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம்.
ம்.
ஆனால் அந்த விட்னஸிங்கிறது ஒன்று வந்து நான் தான் இதுக்கு சாட்சி, நான் தான் இதுக்கு வந்து இது பண்ணுறேன் அப்படின்ற ஒரு கேரண்டி கொடுக்குறேன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ம். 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 சார், சூப்பர்ஸ்டிஷன் அண்ட் சயின்ஸ் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி நான் உங்ககிட்ட வீட்டுக்கு வந்தோன்னு கேட்குறேன், you have lot of cats.
ம்.
Cats play important role in mythology.
Cats always are மிஸ்டீரியஸ்ல, டாக்ஸ் மாதிரி இல்லை.
ம்.
இந்த ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் ஏ லவ் யூடா அப்படின்னா ஏவடா அப்படின்றோம்ல, அந்த மாதிரி தான் அது.
ம்.
இந்த cats are so they are more intriguing.
ம். ம்.
அது வந்து எமோஷ்னலாக லைக் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண முடியுமா?
ஓகே.
இப்போ எந்த இடத்துல பேர்ட் கத்தணும், பாட்டுக்கு ரேண்டமாக கத்துச்சுனாக்கா வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு டைலாக் சொல்லி அந்த மொமெண்ட்டில் கத்துச்சுனாக்கா இட்ல ஆட் சம்திங். இது மியூசிக்கை வச்சு அண்டர்லைன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்.
ம். ம். ம்.
மோல்டுக்குள்ளே அவங்கள போட்டு இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லாமல் லைக் வேறு வேறு கேரக்டர் கொடுத்தாலும் அவங்களால அதை எடுத்து இது பண்ண முடியும்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
சில நேரங்களில் வந்து சில ஸ்டக் ஆகிடுவாங்க, சார் இது எனக்கு வராது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இல்லை நம்ம சொல்கிறத வந்து திரும்பி திரும்பி பழையபடியே பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம், உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குது சினிமாலேருந்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது எங்கேயோ somewhere like sometimes we lose the essence of the book.
Sir, இப்போ ரீசெண்டாக நம்ம இப்போ இதை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் சூப்பர்ஸ்டிஷன் அப்படிங்கிறது ஒன்று ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து சயின்ஸாக ஒன்று இருக்கு.
ம்
இப்போ ரீசெண்டாக வந்து பிளாக்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க sir, recent.
ம் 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 பார்க்கலாம் பார்க்கலாம்.
So it's basically on ஒரு superstition, but there will be science into it, ஒரு டைம் லூப்புக்கான விஷயங்கள்.
ம்
ஸோ நீங்கள் வந்து ஒரு basically you stand in the middle, like ஒரு பக்கம் மித்தாலஜி அண்ட் ஒரு பக்கம் science and stuffs there.
ம் ம் ம்
What is you superstition, science, இது ரெண்டுமே ஒன்னா இல்லை சூப்பர்ஸ்டிஷன்றது வேற, it's like quantum physics, ones is different?
ரெண்டுமே அங்கே தான் கன்ஃபியூஷன் எனக்கு.
ம்.
ஓகே, சூப்பர்ஸ்டிஷன் நம்ம சொல்லிட்டு ஒன்று வந்து நம்ம அது வேர்டு தான் அது.
ம்.
ஓகே, நம்பிக்கை முன்னாடி மூடன்னு சேர்த்திங்கன்னா சூப்பர்ஸ்டிஷன் ஆகிடுது.
ம்.
ஓகே, பட் என்னன்னாக்கா அது மூடன்னு நம்ம சொல்லும்போதே லைக் அது மாறக்கூடிய விஷயம்.
ம்.
இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது, அது நான் நம்பலை அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அதை நான் நம்பலை நீங்கள் நம்புறதுனாக்கா நான் அதை மூட நம்பிக்கைன்றுவேன்.
ம். ம்.
திடீர்னு ஒரு பாயிண்டில் வந்து நீங்கள் அதை வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணிட்டீங்க, உங்கள் நம்பிக்கை தான் கரெக்டுனாக்கா நான் திரும்பி வந்து ஓகே ஓகே சயின்ஸு அப்படின்னு நான் சொல்வேன்.
ம். ம். ஓகே. ஓகே.
ஓகே, ஸோ இது வந்து எங்கேருந்து எங்கே ஷிஃப்ட் ஆகுது, ஸ்விங் ஆகுதுன்றது வந்து like I like to observe.
ம்.
அதே மாதிரி சயின்ஸில் வந்து அதே தான் போயிட்டுருக்கு.
ம்.
சயின்ஸில் வந்து ஒரு தியரி ப்ரப்போஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஓகே, கொஞ்சம் ஐன்ஸ்டீன் இருக்கிறனாக்கா ஐன்ஸ்டீன் வந்து ஒரு தியரி ப்ரப்போஸ் பண்ணார்.
ம்.
அது வந்து இப்படி இப்படி சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா அப்சர்வ் பண்ணும்போது
ம்.
இது கரெக்டுன்னு நீங்கள் ஒத்துக்கலாம், இந்த இந்த என்னோட தியரியில் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் இப்படி ஒரு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொன்னார் அவர்.
ம். ம். ம்.
அது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சோலார் எக்லிப்ஸை தான் சூரிய கிரகணம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியிருந்தது.
ம். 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 ம்.
பட் அவர் ப்ரப்போஸ் பண்ணும்போது இதெல்லாம் என்ன இது இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு ஒரு சர்டன் இது இருக்குல்ல பீப்புள்.
ம். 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 அந்த அந்த விஷயம் நடக்கிற வரைக்குமான அந்த ஒரு
ஆமாம், அது கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அது ஒரு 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 சூப்பர்ஸ்டிஷனாக இருக்கும்.
ஒரு சூப்பர்ஸ்டிஷனா இருக்கும். கன்ஃபார்ம் ஆயிட்டா சயின்ஸ் ஆயிடுது.
ஆமாம். ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறது.
ம்.
சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி நம்பிக்கையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஓகே, கடவுள் அப்படின்னாக்கா நம்பிக்கையிலேயே இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
ஓகே, அது ஆனால் ஏன் நம்பிக்கையிலேயே இருக்குது, அது ஏன் கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது?
ம். ம்.
சரி, மற்ற இப்போது வெஸ்டர்ன் ரிலிஜன்லலாம் இந்த விட்னஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
நான் தான் விட்னஸ் அப்படின்றது இயேசு சொல்லுவார், இவங்க நபிகள் சொல்லுவார்.
ம். நபிகள் நாயகம் சார்.
அந்த விட்னஸ்ன்றது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது?
ம். Because அப்பதான் பீப்பிள் நம்புறாங்க.
இல்லை, அந்த விட்னஸ்ன்றது வந்து இவரே கேள்வி கேட்கலாம்ல, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன விட்னஸ், நான் ஏன் ஒன்று நம்பணும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம்.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் அந்த விட்னஸிங்கிறது ஒன்று வந்து நான் தான் இதுக்கு சாட்சி, நான் தான் இதுக்கு வந்து இது பண்ணுறேன், ஓகே, அப்படின்ற ஒரு கேரண்டி கொடுக்குறேன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
Okay, so you need that witness. So அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது அங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து லைக்கணும். நான் ஒரு ஒரு சாய்பாபா பக்தர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சாய்பாபா எங்கள் வீட்டுக்கு வந்தார், நான் சொல்கிறேன் எங்கள் சேரில் வந்து அவர் உட்கார்ந்ததுக்கான அடையாளம் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு விட்னஸ், அவர் ஒரு சாட்சி.
ம். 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 ம்.
ஓகே, நிறைய நிறைய இடங்கள்ல இருக்குது அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம். ஓகே.
ஓகே, அல்லது வேறு ஒரு மகான் இருந்தார், அவர் வராரு. ஓகே, அவர் வரும்போதே எனக்கு வந்து இந்த ரோட் முனையில் வரும்போதே எனக்கு வந்து இங்கே அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்கும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
நான் சொல்கிறேன் நீ நம்பு அப்படின்ற லெவலில் ஒரு இது இருக்கும்.
ஆமா. ம். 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 ம்.
ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து like you know that I have to be a witness.
ம். ஓகே.
Okay, so that becomes very important.
புரிஞ்சது. ம்.
So இது இந்த நம்பிக்கைகள் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி வந்து ஒரு மோர் விட்னஸ், மோர் பர்சிஸ்டண்ட்டாக ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ம். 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 Okay sir, superstition and science பற்றி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி நான் உங்ககிட்ட வீட்டுக்கு வந்தோன்னு கேட்கறேன். You have lot of cats.
ம்
Cats play important role in mythology. Is that?
Lot. ஆமாம், இல்லை கேட்ஸ் வந்து நம்ம இதில் ஈஸ்டர்னில் கம்மியாக தான் வரும்.
Yeah, but Egyptian and so ஆன்ல வந்து it plays important role.
Major role Tibetan புத்திசமில் வரும்.
ம். ம்.
ஓகே, அது அவங்க I mean, cats always are மிஸ்டீரியஸ்ல.
ம்.
டாக்ஸ் மாதிரி இல்லை.
ம்.
டாக்ஸ் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும், காலையே சுற்றிட்டு இருக்கோம், கால்கிட்ட உட்காந்துக்கும்.
ம்.
லைக் அது என்னமோ வாலாட்டி நமக்கு வந்து ஐயோ நான் I love you so மச்லாம் காட்டும்.
ம்.
இந்த கேட்ஸ் எல்லாம் அப்படி கிடையாது இல்லை.
ஆமா.
ஆல்மோஸ்ட் லைக் நம்மளோட ஃப்ரெண்டு மாதிரி.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட். ம்.
இந்த ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் I love யூடா அப்படின்னா ஏவடா அப்படின்னு போவோம்ல, அந்த மாதிரி தான் அது.
ம்.
இந்த cats are, so they are more intriguing.
ம். ம்.
So but so அதனாலேயே வந்து ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டரிஸ்டிக் இருக்குது.
ம்.
நம்ம மித்தாலஜியில் வந்து சில டெய்ட்டிஸ், ஒன் ஆர் டூ டெய்ட்டிஸ்க்கு மட்டும்தான் அந்த கேட் இது வரும்.
ம்.
ஓகே, அந்த வாகனமாக சொல்கிறது.
ம். ம்.
Okay, but otherwise it's also ஒரு மினியேச்சர் வெர்ஷன் ஆஃப் சிங்கம் புலி.
ம்.
அதை வீட்டில் வச்சுக்க முடியாதா?
ஆமா.
அதுக்கு பதிலாக இதை வச்சுக்கலாம்.
அதுதான் ரீசன். மிச்சப்படி
மற்றபடி பெருசாக ஒன்றும் I don't think.
Coming back to Marmadesam, I have few things. Bala Kailasam சாரோட ஒரு பெரிய ஐடியாலஜி வந்து லைவ் சவுண்ட்ல ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
சின்ஸ் it's ஒரு ஹாரர் ஒரு சப் ஜானர் பண்றோம் அப்படின்னா sound is very important. Sound plays a major role.
correct. ஆமாம்,
So அங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம லைவ் சவுண்ட்ஸ்க்கான விஷயங்கள் எப்படி இருந்தது அண்ட் அதை பத்தி இப்போ அண்ட் marmadesam.
எதில் இப்போவா? இல்லை, live sound is always interesting. அது அப்போ பண்ணும்போது அவர் சின்ஸ் கைலாசம் அவரே வந்து ஒரு sound designer and sound engineering அதான் கோர்ஸ் பண்ணிட்டு வந்தார் அயோவால்.
yeah. ம்.
அவர் வந்த உடனே முதல்ல வந்து சவுண்டில் தான் கான்சன்ட்ரேஷன் அவருக்கு.
ம். ம்.
சவுண்டு அதை எப்படி டிசைன் பண்ணுறது, like how to create magic with it really.
ம். ம்.
நம்ம ஷூட் பண்ணிட்டு வருவோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து எடிட் பண்ணி இதான் சரி அப்படின்னு இருக்கும்போது அப்படி வந்து சவுண்டை போட்டு ஒரு மாதிரி மாற்றிடுவார் டக்குன்னு.
ம். ம். ம்.
அடடே இது நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்.
ஆ.
ஸோ அந்த சவுண்ட் லைவ் சவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து not just dialogue. ஜென்ரலாக லைவ் சவுண்ட் அப்படின்னும் போது நம்ம டயலாக் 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 சொல்லிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
டயலாக்ஸ் வந்து அந்த அங்கே ஸ்பாட்டில் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு சர்டன் ரானஸ் இருக்குது.
கண்டிப்பா.
ஓகே, அதே மாதிரி தான் சவுண்டில் திரும்பி வந்து நீங்கள் டப்பிங் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த எமோஷன் டச் ஆகிறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
ஓகே, கேப்சர் பண்ணுறது கஷ்டம். என்னென்னாக்கா ப்ரீதிங்கு, அந்த இது கூட பண்ணக்கூடிய அந்த sounds, okay, up down variation, அதெல்லாமே வந்து இங்கே டெக்னிக்கல் ஆகிடும் ஒரு ஸ்டுடியோக்குள்ளே.
ம். கரெக்ட். ம்.
ஓகே, அதெல்லாமே we are looking at, we are talking about it.
ஓகே. ம்.
அது வந்து அதனால ஸோ லைவே பண்ணுவோம் லைவே பண்ணுவோன்ட்டு அதுக்குன்னே பெருசாக செட்டப் பண்ணார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் we are using.
ம்.
அது வந்து எமோஷ்னலாக லைக் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண முடியுமா?
ஓகே.
ஸோ எந்த இடத்துல பேர்ட் கத்தணும், அது பாட்டுக்கு ரேண்டமாக கத்துச்சுனாக்கா வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
Okay, ஒரு டைலாக் சொல்லி அந்த மொமெண்ட்டில் கத்துச்சுனாக்கா இட்ல ஆட் சம்திங்.
True, true, true. Okay.
இது மியூசிக்கை வச்சு அண்டர்லைன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்.
ம், ம், ம்.
அது என்னென்னா நேச்சுரலாக இருக்கும் அந்த நேரத்தில் அது இதுன்றது.
Okay.
So we're exploring.
Nice, nice. So coming back to Balakailasam, அவருக்கு ஒரு பெரிய விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். Like the Bhopal gas tragedy பற்றி அவருக்கு ஒரு பெரிய தாக்கம் இருந்தது, அதை டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
document பண்ணி
So he's not with us now. But அதுக்கப்புறம் இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ரொம்ப ரீசெண்டாக அந்த ரயில்வே மென் அப்படிங்கிற ஒரு விஷயம், சீரிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புறேன்.
பார்த்து.
So it's basically based on the Bhopal gas tragedy.
Correct.
So அவர் உங்ககிட்ட பேசினப்போ அது மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணணும் நம்ம ஒரு ஒரு
அது மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அது மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம். Okay.
Okay, it is not as if Bhopal gas tragedy is one of the incident where அவரே கேமரா தூக்கிட்டு போயிட்டார், நடந்து போனார் அவங்களோட.
ம். ஓகே.
அந்த போபால்லேருந்து டெல்லி வரைக்கும் நடந்து போனாங்கல்ல, அதில் அவங்களோட போனார் அவர்.
ஆமாம். ம். ம்.
That is one. அது தவிர வந்து கன்சர்ன்ஸ் எப்போவுமே ஒரு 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 என்ன சொல்கிறது, இது ஒரு சோஷியலி அவேர் ப்ராப்ளம்ஸு, அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்கறது, அதெல்லாம் வேணும் அப்படின்றது வந்து புதிய தலைமுறையில் இருக்கும்போதே லைக் அவருடைய ப்ரோக்ராம் டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா you will see that.
ம்.
Okay, அவருக்கு வந்து அந்த டாக்குமெண்டிங் this, especially அவருடைய டிப்ளமா ஃபில்மே வந்து லைக் ஒரு சர்டன் ட்வைஸ் டிஸ்கிரிமினேட்டட்னு ஒரு படம் பண்ணார்.
ம்.
ஓகே, டிஸ்கிரிமினேஷன்லேருந்து வெளியில் வரத்துக்காக நீங்கள் வந்து வேற ஒரு மாறுறீங்க, நான் அங்கேயே அந்த டிஸ்கிரிமினேஷன் இருந்தால் என்ன ஆகும், இந்த மாதிரியான ஒரு விஷயம் வச்சு ஒரு அவரோட டிப்ளமா ஃபிலிம்லேருந்தே அந்த கன்சர்ன்ஸ் இருந்துக்கிட்டே இருந்தது.
ம். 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 ம்.
அது சொசைட்டியில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் வரணும், மாற்றங்களை புரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு லெவலில் வந்து I think KV சாருடைய உன்னால் முடியும் தம்பி தான் அவர்.
ம். நைஸ். சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி அவர் நிறைய பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
ஓகே, அதாவது போபால் கேஸ் ட்ராஜடியில் அவர் என்னன்னாக்கா நானே கூட நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி போனது வந்து ஒரு பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். சார், உங்களோட <clears throat> marmadesam ல தான் you introduce Chetan. ஒரு ஃபேன் பாயாக உங்களுக்கு இருந்தவர் ஒரு ஆக்டராக அந்த இடத்துல மாறுறாரு.
ம்
And right now he's in a different space. அதாவது ஒரு aspiring director.
எஸ், ஆமாம், ம் yes,
Initially is an aspiring director and then fan boy and like இப்போ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக நிறைய பேரோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சேத்தனா இருக்கட்டும், Devadarshini, Geetha Kailasam ma'am, she is also into acting and she is doing great roles.
ம் ம் ஆமாம்,
So கன்சிஸ்டண்ட்டாக உங்களுடைய அந்த வளர்ச்சி எப்படி இருக்குது நீங்கள் பார்க்குறப்போ? அண்ட் அந்த பொட்டன்ஷியல் உங்களுக்கு நீங்கள் அவங்க ஒர்க் பண்ணுறப்ப உங்களுக்கு தெரிஞ்சதா, இவங்க இந்த இடத்துக்கு ஒரு நாள் போயிடுவாங்க அப்படின்றது?
ம். See, we can't predict anything.
ம்.
அந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
ம்.
ஓகே, நம்ம நல்லா பெருசாக வருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ணாமல் போயிடுவாங்க.
ம்.
ஓகே, பட் சில நேரங்களில் வந்து ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து ஒரு சின்ன ரோலுக்கு கூப்பிடுவோம், அவங்க அதை வந்து வேற ஒரு டைமென்ஷன் கொண்டு போகும்போது அந்த ரோலே பெருசாகும்.
ம். ம்.
இது அடிக்கடி நடக்கும். எஸ்பெஷலி இந்த தொடர்கள் பண்ணும்போது.
ம்.
சினிமாவில் பெருசாகுமான்னு தெரியாது, பட் அடுத்த படத்துக்கு கூப்பிடும்போது பெரிய ரோல் கொடுப்போம்.
ம்.
இது ஆல்வேஸ் நடக்கிறது. எங்களை சுற்றி இருந்த, என்னை சுற்றி இருந்த ஆட்களுடைய வளர்ச்சிகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து like you can see that இது பொட்டென்ஷியல் இருக்குது, இவங்களுக்கு வந்து இந்த கேரக்டர் கொடுக்கலாம், கரெக்டாக இன்டர்பிரேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
எஸ்பெஷலி தர்ஷினி சேத்தன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா I will be giving Ram ஒரு பர்டிகுலர் கேரக்டர் தான் இவங்க பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி ஆர்கிடைப் ஒரு ஒரு இதுக்குள்ளே மோல்டுக்குள்ளே அவங்கள போட்டு இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லாமல் லைக் இன்னும் வேறு வேறு கேரக்டர் கொடுத்தாலும் அவங்களால அதை எடுத்து இது பண்ண முடியும்.
ம். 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 கண்டிப்பா. ம்.
சில நேரங்களில் வந்து சில ஸ்டக் ஆகிடுவாங்க, சார் இது எனக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இல்லை நம்ம சொல்கிறத வந்து திரும்பி திரும்பி பழையபடியே பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இல்லாத ஆட்களை தான் வந்து நம்ம ரிப்பீட்டும் பண்ணுவோம்.
ம்.
இப்போ ஒரு வாட்டி அந்த மாதிரி லைக்கணும் நான் ஒரு கேரக்டர் கொடுத்து நான் தோற்று போகாமலாம் இல்லை, சில கேரக்டர் நல்லா வரும்னு நினச்சி யார்கிட்டயோ கொடுத்துட்டு ரொம்ப நல்லா வரல அப்படின்னும் போது சரி சரி ஓகே அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு அவங்கள தள்ளி வச்சுட்டோம்.
ம். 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 ஓகே. ஓகே.
அது வந்து எல்லா டேரக்டரும் பண்ணுறது தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த அவங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கேரக்டரை வந்து நம்ம நினச்சதை விட பெட்டர் பண்ணும்போது like then we want to work.
ம்.
So அது மாதிரி நிறைய பேர் கேபி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் அதே மாதிரி தான் ஒரு செட் ஆஃப் ஆக்டர்ஸே யூஸ் பண்ணுவார்.
கரெக்ட். கரெக்ட்.
ஓகே, ஏன்னாக்கா அவருடைய வே ஆஃப் கன்வேயிங் அண்ட் அவருடைய வே ஆஃப் ஷார்ட் மேக்கிங்கில் வந்து அந்த அவங்க வந்து அந்த கேரக்டர்ஸை வேறு வேறு மாதிரி பண்ணுறது அவருக்கு பிடிச்சிருக்கு.
ம். புரியுது, புரியுது. ம். எனக்கு ஒரே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் மட்டும் தான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ரகசியம்ல இருந்து ஒரு லாரி விஷயங்கள் ஒன்று இருக்கும் இல்லையா?
ம்
If I'm not wrong, ரகசியம் தான் நினைக்கிறேன்.
பேசுங்க.
ஒரு லாரி பொசிஷன் இருக்கும். சைமல்டேனியஸ்லி ஸ்டீவன் ஸ்பீல்பர்கோட ஒரு படம் டியூல் அப்படின்னு ஒரு படம்.
லாட் ஆஃப் இது இன்ஸ்பிரேஷன் ஃப்ரம் there.
Okay, எனக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது சார்.
Okay, ரொம்ப இன்ஸ்பிரேஷன்.
ம்.
டுவலோட இன்ஸ்பிரேஷன் இல்லாமல் அந்த லாரிலாம் கிடையாது.
ம்.
ஓகே,
சரி, இப்போ ஐந்தாம் வேதம்ல season 1 it's going well and consistently the next projects will be எப்படி இந்த மாதிரி இருக்க போகுது அண்ட்
மோஸ்ட்லி இது செகண்ட் சீசன் அது எழுத வேண்டியிருக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்றும் இதுலேருந்து சொல்லலை, ஃப்ரம் the இது சேனல்லேருந்து இன்னும் ஒரு இது இல்லை.
ம் ம் ம்
பட் பண்ணணும். பட் சீக்கிரம் பண்ணோம்னாக்கா மறக்காமல் இருப்பாங்க.
கரெக்ட்.
ஓகே, கொஞ்சம் லேட்டாக ஆக ஆக கொஞ்சம் கதையை மறந்துடுவாங்க.
ம். ம்.
But maybe they will also wait for that நினைக்கிறேன் கொஞ்சம்.
கண்டிப்பா கண்டிப்பா
என்னன்னாக்கா இதுக்கும் ஒரு வியூவர்ஷிப் திரும்பி வரும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இருக்கக்கூடிய டைம் பீரியட்ல people love those kind of films. இப்போ பொன்னியின் செல்வனுடைய சக்சஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. அண்ட் இப்போ வந்து சங்கர் சார் வந்து வேல்பாரியை வந்து படமா பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க பாக்குறப்ப எப்படி இருக்கு? ஏன்னா நிறைய நாவல்ஸ் இப்போ திரும்ப ஆக்சுவலி அப்படிதான் இருந்தது. Initially it was like that.
getting ம்
ஸோ வேல்பாரி மாதிரியான ஒரு புத்தகத்தை வந்து இப்போ அடுத்த படமா கன்வெர்ட் பண்றாங்க.
பண்ண, ஆமாம். சி, புக்ஸ் வந்து கன்வெர்ட் பண்ணலாம். பட் ஒரே ஒரு இது என்னன்னாக்கா, அது வேறு மீடியம், இது வேறு மீடியம்ன்றது வந்து people should understand.
ம்
Okay, people should அண்டர்ஸ்டாண்ட்னாக்கா not இந்த viewer.
ம்
Okay, viewer will understand it. நம்ம பண்ணுறோம் இல்லையா, நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, which is basically எழுத்தில் படிக்கும்போது ஒவ்வொருத்தர் மனசில் ஒரு வந்தியத்தேவன்
கரெக்ட்.
இல்லையா? இப்போ இதையே வந்து நம்ம அவர் காட்டும்போது Karthi, so is condensing everything.
கார்த்தி மட்டும் தான் காட்ட முடியுது.
And ஏன்னா ரியாலிட்டி தானே பண்ண முடியும். நம்ம சினிமாவில் வந்து லைக் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஃபேஸ் வரும், அவருக்கு ஒரு ஃபேஸ் வருமா பண்ண முடியும் பார்க்கும்போது.
ம் ம்
ஸோ ஒரு ஆக்டரை போடணுன்னாக்கா அப்படியே கான்க்ரீட்டை செய்யுது.
ம்
ஸோ அது வந்து எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம்.
ம் ம்
ஓகே, உங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குது சினிமாலேருந்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது. அங்கே எங்கேயோ somewhere like sometimes we lose the essence of the book.
ம்
லிட்ரேச்சருக்கு ஒரு எசன்ஸ் ஒன்று இருக்குல்ல, ஏன் அது லிட்ரேச்சர் ஆகுது?
மேபி ஏன்னா அது நம்மளோட கற்பனை ஓட்ட முடியாத லெவல் இங்க இருக்கு, சினிமா இங்க.
அது இல்லை, அதை தாண்டி இன்னொன்று என்னென்னாக்கா, they will touch on certain emotion.
ம் ம் சினிமா elements.
Velpari படிக்கும்போது நமக்கு ஒரு இது இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு நல்ல ஒரு ஸோ அந்த விஷயம் வந்து எங்கேருந்து வருதுன்றது நம்ம பிடிக்கலன்னா பார்க்குறவங்க வந்து என்னடா படமோ படித்த மாதிரி இல்லை, கதையை சொதப்பிட்டாங்க, ஓகே இதுக்கு பண்ணாமே இருந்திருக்கலாம்
ம் கரெக்ட். ஒரு goosebump moment, something like that. ம் ம் இன்ஃபேக்ட் பொன்னியின் செல்வனுக்கும் அந்த மிக்சட் ரிவ்யூஸ் வந்தது.
வந்துட்டு வரும்.
ம்
ஏன்னா because like they are expecting something else, they are expecting a certain இது you cannot satisfy everybody.
ம்
Okay, எல்லார் வந்தியத்தேவனையும் என்னால் காட்ட முடியாது, ஒரு வந்தியத்தேவனை தான் காட்ட முடியும்.
கண்டிப்பா.
ஓகே, அவன் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கணும் இல்லைன்றது வந்து அது நான் I cannot guarantee.
Apart from discussion. ம் Correct.
இருப்பான் இல்லைன்றது நான் I cannot guarantee. அப்போ என்ன ஆகும், நான் வந்து should concentrate on the emotion part.
True true.
நீங்கள் படிக்கும்போது என்ன எமோஷன் இருந்ததோ அதே emotion if I can evoke,
ம் ம்
எல்லா தப்பையும் மன்னிச்சிடுவீங்க. ஓகே, அது நாம் என்ன பண்ணுறோம்னாக்கா அங்கே தான் இஷ்யூ வரும். இல்லை அது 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 இருக்கே, அதுதான் இருக்கே, கதையில் இருக்கேன்னா கதையில் இருக்காது.
ம்
நீங்கள் சில இடங்களில் வந்து அண்டர்லைன் பண்ணணும், சில இடங்களில் வந்து அது இது பண்ணணும். அதில் ஒரு அந்த அந்த சீனில் இருக்கே அப்படின்னாக்கா ஒரு சீனில் இருக்கிறது இல்லை, இந்த கதைக்கேனே ஒரு ஃப்ளோ இருக்கும் இல்லையா, அந்த எமோஷன் ஃப்ளோ இருக்கும் இல்லை, அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா they will reject.
ம் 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 புரியுது புரியுது. Done sir. So thank you so much for the wonderful time. நிறைய விஷயங்கள் பேசணும், இன்னும் நம்ம பேசிகிட்டே இருப்போம்னு நினைக்கிறேன்.
Thank you. சரி Bharat, thank you.
It was a wonderful time. Thank you so much for giving நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் அண்ட் இன்னும் நிறைய உங்ககிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். Keep entertaining us. Thank you sir. Thank you so much.
கண்டிப்பாக, thank you, thank you Bharat, thank you.